திமுகவின் இந்த நான்கு ஆண்டு ஆட்சி காலத்தில் ஊழல் அதிகரித்ததுடன் சட்டம் ஒழுங்கு மற்றும் பெண்கள் பாதுகாப்பு ஆகியவை கேள்விக்குறியாக உள்ளன என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சனம் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று சென்னையில் அதிமுக தலைமையிலான கூட்டணியை உறுதி செய்த பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அமித்ஷா, திமுக அரசு பல்வேறு ஊழல் செயல்களில் ஈடுபட்டு இருப்பதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் நிலவும் மக்கள் பிரச்சினைகளை மறைக்கவே திமுக மும்மொழி கொள்கை, நீட் தேர்வு விவகாரம் போன்றவற்றை முன்வைத்து வருகிறது என்றும் கூறினார். திமுக ஆட்சியில் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி மதிப்பிலான ஊழல் நடந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதில் டாஸ்மாக் ஊழல், இலவச வேட்டி தரும் திட்டத்தில் ஊழல், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்ட ஊழல் உள்ளிட்டவை அடங்கும் என்றும் தெரிவித்தார். மணல் கடத்தல் மற்றும் எரிசக்தி துறையிலும் முறைகேடுகள் உள்ளதாகவும் இதற்கெல்லாம் முதலமைச்சர் MK.STALIN மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் உள்ளதாக அமித்ஷா கூறினார். திமுக அரசு மக்கள் கவனத்தை மாற்றும் நோக்கத்துடன் எதிர்மறை பிரச்சனைகளை உருவாக்கி வருகிறது என்றும் உண்மையான பிரச்சனைகள் குறித்து பேச தயங்குகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.